வணக்கம் நண்பர்களே, இன்று நமது பயணம் முடியாது என்ற ஒரு வார்த்தையிலிருந்து தொடங்குகிறது. இன்றைய தலைப்பு, போராடு. இவனால் முடியாது என்று பேசியவர்கள் இவன் எப்படி செய்தான் என்று எண்ணும் வரை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்டம் வரும். அந்த கட்டத்துல நம்ம யாரும் நம்ப மாட்டார்கள். நம்மளுடைய கனவுகளை சிறிதாக நினைப்பார்கள். இவனால் முடியாது என்று எளிதாக சொல்லிடுவார்கள். அந்த வார்த்தைகள் வெளியிலிருந்து வருவதில்லை. அவை நம்மை விட நம்முடைய மனதிற்குள் தான் அதிகமாக ஒலிக்கும். அந்த நேரத்துல தான் இந்த ஒரு வார்த்தை முக்கியம். போராடு. போராடு என்றால் சண்டை போடு என்பதல்ல. போராடு என்றால் விழுந்தாலும் எழுந்து நிற்பது, தோல்வி வந்தாலும் முயற்சியை விடாதது. இது முடியாது என்று மனம் சொன்னாலும் ஒரு முறை முயற்சி பண்ணி பார்ப்போம் என்று செயலில் இறங்குவது போராட்டம் என்றால் வலி இருக்கும். ஆனால் அந்த வலியே நாளை உன்னை உயர்த்தும். இவனால் முடியாது. இந்த வார்த்தை யார் சொல்வார்கள்? உன் உறவினர்கள், உன் நண்பர்கள், சில நேரங்களில் உன் ஆசிரியர்கள், சில நேரங்களில் உன் பெற்றோர்கள் கூட. அவர்கள் கெட்டவர்கள் என்பதால் அல்ல. நீ என்ன ஆகப் போகிறாய் என்பது நீ முயற்சி செய்யும் வரை யாருக்கும் தெரியாது. போராட்டம் எப்போதும் சத்தமாக இருக்காது. யாரும் பாராட்டாத உழைப்பு, யாருக்கும் தெரியாத கண்ணீர், யாருக்கும் புரியாத கனவுகள். இந்த மௌன போராட்டமே உண்மையான போராட்டம். உலகம் உன்னை பார்க்கும்போது இவன் சாதாரணமானவன் என்று நினைக்கும். ஆனால் உன் உள்ளம் மட்டுமே அறியும், நான் நாளை வேறு மனிதனாக மாறிக்கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் திடீரென்று இந்த மாற்றம் நடக்காது. அது வரும். நீ விடாமல் முயற்சி செய்த நாள்களில், தோல்விக்கு பிறகும் நீ எழுந்த நாள்களில், யாரும் கைத்தட்டாத போது கூட நீ உழைத்த நாள்களில், அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நேற்று உன்னை பார்த்து சிரித்தவர்கள் இன்று உன்னை பார்த்து மௌனமாக நிற்பார்கள். நாளை உன்னிடம் கேட்பார்கள், நீ எப்படி இதை செய்தாய்? அந்த கேள்வியே உன் போராட்டத்தின் வெற்றி. உன் வாழ்க்கைக்கு பதில் வார்த்தைகளில் இல்லை, உன் செயலில் இருக்கிறது. கதை. அவர் பெயர் ஆதவன். வயது 35. வெற்றி பெற்றவர் இல்லை, ஆனால் தோற்றவர் என்றும் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் நல்ல வேலை இருந்தது. பிறகு எல்லாம் உடைந்தது. வேலை போனது, சேமிப்பு கரைந்தது, மனதில் நம்பிக்கை குன்றியது. உலகம் அமைதியாக சொல்ல ஆரம்பித்தது, இவனால் இனிமேல் முடியாது. அவர் வேலை தேட ஆரம்பித்தார். ஒவ்வொரு இடத்திலும் ஒரே மாதிரியான முகம், ஒரே மாதிரியான பதில். சிலர் வெளிப்படையாக சொன்னார்கள், உங்க வயசுல இதெல்லாம் கஷ்டம், இப்போது புதிதாக ஆரம்பிக்க முடியாது. சிலர் சொல்லவில்லை. அவர்களின் பார்வையே சொல்லிவிட்டது. ஆதவன் வீட்டுக்குள் அதிகம் பேசவில்லை. மனைவியிடம் கூட அவருடைய பயம் வெளியில் வரவில்லை. இரவில் தூங்க முடியாமல் சுவரை பார்த்தபடி மனதுக்குள் தான் போராடினார். இங்கே நிறுத்திடலாமா? இல்லை, இன்னும் ஒரு முறை. அந்த ஒரு முறைதான் அவரை மீண்டும் எழுப்பியது. ஆதவன் யாரிடமும் சொல்லவில்லை. அவர் செய்தது, தினமும் அதிகாலை எழுந்தார், புதிதாக கற்றுக்கொண்டார். பழைய தோல்விகளை காரணமாக்கவில்லை. அவமானத்தை எரிபொருளாக மாற்றினார். அவர் பேசவில்லை. அவர் வேலை செய்தான். மாதங்கள் கடந்தது. வெளியில் எதுவும் மாறவில்லை. உள்ளே மட்டும் ஒரு மாற்றம். உலகம் இன்னும் சொன்னது, இவனால் முடியாது, இதெல்லாம் வலிக்காது. ஆதவன் கேட்டார். ஆனால் நின்றுவிடவில்லை. ஒரு நாள் ஒரு அழைப்பு வந்தது, ஒரு வாய்ப்பு வந்தது, ஒரு கதவு திறந்தது. ஆதவன் உள்ளே சென்றார் பயமின்றி. அவர் வெளியே வந்தபோது அவர் தோற்றம் மாறவில்லை. ஆனால் அவனுடைய நிலை மாறியிருந்தது. சில வாரங்கள் கழித்து அதே மனிதர்கள், அதே குரல்கள், இந்த முறை வார்த்தைகள் இல்லை. ஒரே ஒரு கேள்வி மட்டும்: இவன் எப்படி செய்தான்? ஆதவன் சிரிக்கவில்லை, விளக்கவும் செய்யவில்லை. அவன் வாழ்க்கையே பதிலாக இருந்தது. இந்த கதை சொல்லுவது ஒன்று: எல்லோரும் நம்பும் வரை காத்திருக்க வேண்டாம். எல்லோருக்கும் புரியும் வரை விளக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை பேச விடு. ஆதவன் ஒருபோதும் நான் நிரூபித்தேன் என்று சொல்லவில்லை. அவனுடைய பயணம்தான் சொன்னது. போராடு, இவனால் முடியாது என்று பேசியவர்கள் இவன் எப்படி செய்தான் என்று எண்ணும் வரை. இன்று யாராவது உன்னை பார்த்து சொல்கிறார்களா, உன்னால் இது முடியாது, உன்னால் எதுவும் ஆகாது, உன் கனவு பலிக்காது என்று அவர்களுக்கு பதில் சொல்லாதே. உன் உழைப்பை பதிலாக மாற்று. உன் போராட்டத்தை சாட்சியாக மாற்று. ஒரு நாள் அவர்கள் வார்த்தைகள் கேள்வியாக மாறும். இவன் எப்படி செய்தான் என்று. அந்த நாள் வரும் வரை போராடு. இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிரவும். உங்கள் ஆதரவு எங்கள் செயல்களை இன்னும் சிறப்பாக்கும். நன்றி. சந்திப்போம் அடுத்த அற்புதமான பயணத்துல. வணக்கம்.